சரிடா, நாங்கள் கிளம்புறோம்டா, நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு காலேஜில் பார்ப்போம்டா. பைடா. டேய், எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்துடுச்சுடா, எல்லாரும் பாஸ் ஆயிட்டோம்டா. சீனியரும் பாஸ் ஆயிட்டாருடா. சரி, நம்ம எல்லாம் அவங்கவுங்க ஊர் கிளம்பலாம். நான் போய் பேக் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஓகேடா. ஆ மீரா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், தப்பாக எடுத்துக்காத. நீ நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன விச்சு திடீர்னு இப்படி கேட்டுட்ட? தப்பா எடுத்துக்காத, எனக்கு இதில் இஷ்டம் இல்லை. உனக்கே தெரியும் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொண்ணு. எனக்கு ஆசைகள் நிறைய உண்டு. நல்லா பணக்கார பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணணும், ஃப்ளைட்டில் போகணும், வெளிநாடு போகணும், நிறைய ஆசைகள் எனக்கு இருக்குது. இப்போ நீ வந்து மிடில் கிளாஸில் தான் இருக்கிற. ஸோ தப்பாக எடுத்துக்காத, ஒரு பெரிய பணக்கார பையனாக கட்டிக்கலான்னு இருக்கேன். சரி பார்க்கலாம் விச்சு, பாய்.
ஓ, அப்படியா மீரா? சரி மீரா, பரவாயில்ல, பாய். நானும் கிளம்புறேன். ஆ அப்பா, நான் வந்துட்டேன்ப்பா. நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் கொடுத்த ரூபாக்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எனக்கு தேவைப்படும் போது மட்டும் பார்ட் டைம் ஜாப் பண்ணி என்னோட இன்ஜினியரிங் கோர்ஸை நான் முடிச்சிட்டேன்ப்பா.
ஆ வாடா மகனே விச்சு, இப்போ தாண்டா என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அத்தனை I T company வச்சுருக்கிறேன். எங்கே நீ இப்போ ஒரு பணக்காரனோட பிள்ளையாக இருந்தால் உனக்கு பணத்தோட அருமை தெரியாமல் போயிருமோ அப்படிங்கிறதுக்காகவே இந்த ப்ராஜெக்டை உனக்கு கொடுத்தேன். நான் சொன்னபடியே நீ அழகாக முடிச்சிருக்கடா. இந்த பணத்துக்குள்ளேயே நீ படித்து எக்ஸ்ட்ராக்கு பார்ட் டைம் ஜாப் பண்ணி உனக்கு வேண்டிய ரூபாய் நீ சம்பாதிச்சுக்கிட்ட. அநேகமாக இப்போ உனக்கு பணத்தோட அருமை தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சரிடா, இனிமேல் நீ என்னோட எல்லா சொத்தையுமே நீ அனுபவிக்கலாம். இதோ கார் இருக்கு, எடுத்துக்கோ. அதோ உனக்கு வேண்டிய நகையை போட்டுக்கோ. உன்னோட ட்ரெஸ் காஸ்டியூம் இந்த இருக்குது பாரு, காஸ்ட்லியானது எல்லாமே நீ இப்போ அனுபவிக்கலாம்டா.
ஓகேப்பா, நான் எல்லாம் எடுத்து போட்டுக்கிறேன்ப்பா. அப்பா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் கார் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ ஹலோ மீரா, நீ எங்கே இருக்கிற? நான் உன்னை வந்து பார்க்கணுமே.
ஆ விச்சு, நான் கோயில தான் இருக்கோம். நானும் வர்ஷித்தும் தான் இருக்கோம், வா.
டேய் விச்சு, என்னடா பரதேசி மாதிரி இருப்ப, இப்போ என்னடானா பெரிய பணக்கார? என்னடா இவ்வளோ நகை போட்டிருக்கிற, காஸ்ட்லியான கார்ல வச்சிருக்க, ரெண்டு கோடி ரூபா இருக்கும் போலையேடா காரு. என்ன விஷயம்டா, என்ன கதை நடந்துச்சு?
ஆமாண்டா வருஷத்து, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இந்த காரு ரெண்டு கோடிக்கு மேலேயே மதிப்பு இருக்கும். ஆக்சுவலாக நான் ஒரு பெரிய பணக்காரரோட பையன்டா. என் அப்பாட்ட நிறைய I T company இருக்குது. அவர் நான் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சிக்கனமாக இருந்து படிக்கணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை என் கையில் கொடுத்து உன் படிப்பை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாருடா. அதனால தான்டா நான் அவ்வளோ சிக்கனமாக இருந்தேன். பணத்தோட அருமை எனக்கு தெரியணுங்கிறதுக்காக என் அப்பா சொன்னார். அதுபடியே நானும் செஞ்சேன்டா. உண்மையிலேயே நான் ஒரு பெரிய பணக்காரரோட மகன்தான்டா. டேய் வர்ஷித், ஒரு நிமிஷம் இருக்கியா? நான் மீராட்ட ஒரு தனியாக கொஞ்சம் பேசணும்டா.
ஆ சரிடா, நீ போய் பேசுடா. மீரா அவன் கூப்பிட்றான் பாரு, போய் என்னன்னு கேட்டுட்டு வா.
மீரா, நீ சொன்ன ஒரு பணக்காரனாக இருந்தால் நான் கட்டிப்பேன் அப்படின்ட்டு, ஏதோ நான் இப்போ பணக்காரனோட பையனாக தான் வந்திருக்கிறேன். ஏதோ இப்போ நான் பணக்காரனாக தான் வந்திருக்கிறேன். நீ இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? உனக்கு சம்மதமா?